குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சில தகவல் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ வழக்கமாக நான் காமிக்கிற மாதிரி ஒரு சிலதை காமிச்சிட்டு அடுத்தது அந்த வீடியோக்கு போய்க்கிறேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எம்எம் உள்ள ஒரு பிரேஸ்லெட் கருங்காலியில். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்ஸ் எம்எம் உள்ள கருங்காலி மாலை. சிக்ஸ் எம்எம் அப்படின்னாவே நீங்கள் கழுத்தோட தலையோட போட்டு கழட்டணும் அப்படின்னா எண்பத்தி ஒரு மணி விற்கணும் மடிகண்ணி மாலை கட்டணும்னா, சரிங்களா? இது அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு எம்எம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழும் அதே மாதிரி எண்பத்தி ஒன்று வச்சா தான் தாராளமாக போட்டு கழட்ட முடியும். எட்டு எம்எம்மாக இருந்தால் எழுபத்தி ரெண்டு மணி, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சரிங்களா? எவ்வளோ நேர்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது குப்பா மாலை இருக்குது. எட்டு எம்எம் உள்ள குப்பா மாலை. இது அறுபத்தி மூணு மணி வச்சாக்கா சரியாக இருக்கும். அதுக்கு எல்லாமே சிகாமணி நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பொன், ஐம்பொன்னில் செஞ்ச கருங்காலி மாலை. அடுத்து செம்பு, அடுத்தது சந்தனம், அடுத்து சிகப்பு சந்தனம், அதுக்கடுத்தது பாருங்கள் சந்தனமும் சிகப்பு சந்தனமும் சேர்ந்தது ரெண்டு மாலை. அடுத்தது கருங்காலியும் படிக மாலையும் சேர்ந்தது. அதுக்கு டாலர் நீங்கள் அந்த சிகாமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிகப்பு சந்தனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கினது வந்து இது நவபாஷாணம். நவபாஷாணமும் கருங்காலியும் வச்சு கோபுர வடிவில் அவங்க கேட்டிருந்தாங்க, செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சந்தனமும் சிகப்பு சந்தனமும் கலந்தது ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிகப்பு இந்த சிகாமணியாக வேணுனாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓம்வேல் முருகருடைய டாலர். ஸோ இருக்குது. முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்தன மாலை சிகப்பு சந்தனம் மக்களுடைய ஆர்வம் அதிகமாக தான் இருக்குது. காரணம், சந்தனம் அப்படின்னாவே குருவினுடைய ஆதிக்கம், சரிங்களா? என்கிட்ட ஒருத்தர் நீங்கள் சொல்லுங்கள், ஜாதகம் இதுதான், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் என்ன போடலாம் அப்படின்னு சொன்னார். பார்த்தேன், அவருடைய ஜாதகத்தில் தனுசு லக்னம், லக்னாதிபதி மகரத்தில் ரெண்டாம் இடத்துலேயே இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறது நல்லது தான். ஆனால் அந்த இடம் லக்னாதிபதிக்கு பலம் குறைவு, நீசத்தன்மை அடைகிறார். அதே போல் அவர் வந்து ஐப்பசி மாதம் பிறந்திருக்கிறாரு. ஸோ ஒன்பதாம் அதிபதி நீசம், லக்னாதிபதியும் நீசம், ஒன்பதாம் அதிபதியும் நீசம். நண்பர்களே, முக்கியமான ஒரு ஜோதிட தகவல் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, உங்களுக்கு ஒரு பயன்படுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் நீசமாக இருந்தால் உங்களுடைய பொருளாதாரம் எங்கே தெரியுங்களா? உள்ளூரில் கிடையாது. நீங்கள் உள்ளூரில் என்ன தான் முட்டி மோதி இருந்தாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாது. உள்ளூர்லேயே சொல்லுவாங்க, என்னமோ பழம் தின்னு கொட்டை போட்டை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாதுங்க. உள்ளூரில் இருந்தீங்கன்னா புகழ், மரியாதை, வளர்ச்சி அப்படிங்கிறது வாய்ப்பு ரொம்ப குறைவு. வெளியூர் தொடர்பு ஏதோ ஒரு வகையில் வச்சுக்கணும். ஒன்று நீங்கள் போகணும், அல்லது வெளியூர்காரங்களுடைய வரவு செலவுகள் உங்களோட தொடர்பில் இருந்துச்சுன்னு அப்படின்னா உங்கள் முன்னேற்றம் கண்டி கண்டிப்பாக கிடைக்கும். கிரகங்கள் நீசமானால் உங்களுக்கு வெளியூரில் தான் புகழ் உண்டு. அதனால தான் குருவுக்கு உண்டான தனம், தன கிரகமான குருவுக்கு உண்டான சந்தனம், தனம் சந்தனத்துக்கு உண்டான முரு குருவுக்கு உண்டானது சந்தனமும் சூரியனுக்கும் உண்டானதாக இருக்கக்கூடிய சிகப்பு சந்தனமும் கலந்து அவருக்கு ஒரு மாலை ரெஃபர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அவர் வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகருடைய டாலரும் கொடுத்தாச்சு. ஏன்னா தனுசு லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி அவர் தானுங்க, செவ்வாய். செவ்வாயினுடைய அதிபதி அதிதேவதை முருகர். பாருங்கள், இந்த த லக்கணத்துக்கு இந்த ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது லட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவ அதிபதிக்குண்டான அந்த வுட்டு மரம், சந்தன மரம், அதாவது அதையவே மாலையாக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? கட்டாயம் நல்லது நடக்கும், நம்பியே கொடுத்துருக்குறேன். நீங்கள் எல்லாம் வரு எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துகளும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.